அன்பான முஃமின்களே, சகோதர சகோதரிகளே, நம் இதயங்களை உலுக்கிய, கண்களை குளமாக்கிய அந்த செய்தியை கேட்டு நாட்கள் பல கடந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட காயம் நமக்குள் இன்னும் ஆறவில்லை. மதீனா மண்ணில் கண்மணி நாயகத்தின் காதலர்கள் பயணித்த அந்த வாகனம் ஒரே ஒரு நொடியில் அக்னி கோளமாக மாறியபோது அதிலிருந்த நாற்பத்தி மூன்று மனித உயிர்கள் அல்லாஹுவின் விதிக்கு கட்டுப்பட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தபோது உலகம் முழுவதிலும் உள்ள இறைவிசுவாசிகளின் மனம் வேதனையால் துடித்தது. இதை வெறும் ஒரு விபத்து செய்தியாக மட்டும் பார்க்காமல் சிந்திக்கும் மனிதர்களுக்கு இதில் மிகப்பெரிய ஒரு படிப்பினை இருக்கிறது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று தலைமுறைகள், தந்தையும் மகனும் பேரப்பிள்ளைகளும் என எல்லோரும் ஒன்றாக ஒரே வண்டியில் ஒரே லட்சியத்தோடு பயணமாகி ஒரே நேரத்தில் மரணத்தை தழுவுவது என்றால் அதை ஏற்றுக்கொள்ள நம் மனதிற்கு மிகவும் கடினமாகத்தான் இருக்கிறது. ஒன்று யோசித்துப் பாருங்கள், எவ்வளவு சந்தோஷமாக அவர்கள் அந்த பயணத்தை தொடங்கியிருப்பார்கள். வாழ்நாளின் மிகப்பெரிய ஆசையான உம்ரா என்ற புனிதக் கடமையை மிக அழகாக நிறைவேற்றி பாவங்கள் இல்லாத புதுப்பிறவி போல தூய்மையான மனதோடு உலகத்தின் நாயகர் அல்லாஹுவின் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளும் மதீனா முனவ்வராவிற்கு அந்த பச்சை கும்பாவை ஒருமுறை காண, அந்த ரவுலா ஷரீஃபின் அருகில் நின்று அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்ல ஆசைப்பட்டு மனதில் ஆயிரம் கனவுகளோடு பயணம் புறப்பட்டவர்கள் அவர்கள். மதீனா பள்ளிவாசலை அடைய இன்னும் வெறும் சில நிமிடங்கள், அந்த திருப்பாதங்களை அடைய இன்னும் சொற்ப தூரமே பாக்கியிருந்த நிலையில்தான் அல்லாஹுவின் அழைப்பு அவர்களை தேடி வந்தது. மனிதனின் கணக்கு கூட்டல்களுக்கு அப்பாற்பட்டது இறைவனின் விதி என்பதை மீண்டும் மீண்டும் நமக்கு நினைவுபடுத்தும் நிமிடங்கள் இவை. உலகத்தின் பார்வையில் இது ஒரு மிகப்பெரிய துயரம், தீ விபத்து, உறவுகளை இழந்த வலி. ஆனால் ஈமானின் பார்வையில் பார்க்கும்போது இதைவிட பெரிய பாக்கியம் வேறு என்ன இருக்கிறது? பயணத்தில் மரணம், அதுவும் புனித பூமியில் மரணம், தீயில் கருகி இறந்தால் ஷஹீத் அந்தஸ்து உண்டு என்று கற்றுத்தந்த நபிமொழி நம் முன்னால் இருக்கிறது. அப்படியானால் அல்லாஹுவின் விருந்தாளிகளாகச் சென்று ஹபீபை காணப்போகும் வழியில் அக்னியில் வெந்து மடிந்த அந்த நாற்பத்தி மூன்று பேரும் அல்லாஹுவிடத்தில் ஷஹீத்கள் என்று நாம் உறுதியாக நம்பலாம். அந்த பிரிவிலுள்ள அல்லாஹுவின் கருணையை அவர்களுக்கு கிடைத்த அந்த அடக்கஸ்தலத்தின் மூலமாக நாம் அறியலாம். உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான விசுவாசிகள், ராஜாக்கள், ஆட்சியாளர்கள், செல்வந்தர்கள் என அனைவரும் ஆசைப்படும் ஒரு இடம் அதுதான் ஜன்னத்துல் பக்கி.
மதீனா பள்ளிவாசலுக்கு மிக அருகில் அல்லாஹுவின் ரசூலுக்கு அண்டை வீட்டாராக ஓய்வெடுப்பது என்பது சாதாரண விஷயமா? பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள், அல்லாஹுவின் ரசூலின் மனைவியர், அவர்களின் பிள்ளைகள், பெரிய பெரிய அறிஞர்களெல்லாம் துயில் கொள்ளும் அந்த மண்ணில் இந்தியாவின் தெலுங்கானாவில் ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த சாதாரண மக்களான இவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கிறது என்றால் அல்லாஹ் எவ்வளவு தூரம் நேசித்திருப்பான். இதில் சிறு குழந்தைகள், பெண்கள், தாய்மார்கள், வயதானவர்கள் என அனைவரும் உள்ளனர். அவர்கள் அனைவரும் இன்று மதீனா மண்ணில் ஹபீபின் அருகாமையில் அமைதியாக உறங்குகிறார்கள். அந்த நல்லடக்கத்தை கண்டவர்களுக்கு அது ஒரு அதிசயமாக இருந்தது. இறந்தவர்களை யாராலும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு உடல் கருகியிருந்தாலும் அவர்களுக்காக பிரார்த்திக்க, ஜனாசாவை சுமக்க அங்கே திரண்டது பல்லாயிரக்கணக்கான மக்கள். இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் சவுதியின் பல பகுதிகளிலிருந்தும் வெள்ளமெனத் திரண்ட மக்கள் கூட்டம். இந்தியாவின் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் தெலுங்கானா அமைச்சருமான முகம்மது அசருத்தீன் போன்ற முக்கிய பிரமுகர்கள், உறவினர்கள் என அனைவரும் அந்த மண்ணில் சாட்சிகளாக நின்றனர். அந்த ஜனாசாக்கள் ஒவ்வொன்றாக அந்த புனித பூமிக்கு ஜன்னத்துல் பக்கியின் மண்ணுக்குள் இறக்கி வைக்கப்படும் போது பார்த்தவர்களின் கண்கள் கண்ணீரில் மிதந்தன. ஆத்மார்த்தமான பிரார்த்தனைகள் அங்கே உயர்ந்தன. இன்று நாட்கள் கடந்த பிறகும் அந்த கபறுகளுக்கு அருகில் நடக்கும் காட்சிகள் நம்மை வியக்க வைக்கின்றன. அந்த நாற்பத்தி மூன்று கபறுகளை தேடி இப்போது மக்களின் கூட்டம் அலைமோதுகிறது. உலகின் பல பகுதிகளிலிருந்தும் உம்ரா செய்ய வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் ஜன்னத்துல் பக்கியை ஜியாரத் செய்யும் போது இந்த கபறுகளுக்கு அருகில் வந்து நிற்கிறார்கள். இறந்தவர்களை இவர்களுக்கு தெரியாது. அவர்களுடன் எந்த இரத்த பந்தமும் இல்லை. இருந்தாலும் முன்பின் தெரியாத அந்த மனிதர்களுக்காக அவர்கள் கண்ணீரோடு பிரார்த்திக்கிறார்கள். யா அல்லாஹ், உன் ஹபீபை காண ஆசைப்பட்டு வந்தவர்கள் இவர்கள். இவர்களை நீ அவர்களுடன் கூடவே ஸ்வர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பாயாக என்ற தேம்பல்கள் அந்த மண்ணிலிருந்து உயர்கிறது. ஆம், அவர்கள் இறக்கவில்லை. லட்சக்கணக்கான முஃமின்களின் பிரார்த்தனையின் வழியாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கானாவின் ஒரு சாதாரண கிராமத்திலிருந்து வந்து உலக முஸ்லிம்களின் மொத்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு மதீனா மண்ணில் துயில் கொள்ளும் மகாபாகியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு விதித்திருக்கிறான் என்றால் அந்த மனிதர்கள் அல்லாஹுவை எவ்வளவு நேசித்திருப்பார்கள் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இது ஒரு பெரிய படிப்பினை. ஒரு மனிதன் பிறந்துவிட்டால் அவனுக்கு மரணம் உறுதி. ஆனால் எங்கே பிறக்க வேண்டும், எங்கே மரணிக்க வேண்டும் என்பது அல்லாஹுவின் முடிவு மட்டுமே. தெலுங்கானாவில் பிறந்த அந்த மனிதர்களுக்கு மதீனா மண்ணை விதித்த ரப்புடைய முடிவுகள் எவ்வளவு ஆச்சரியமானவை. புனித குரான் நம்மிடம் சொல்கிறது, ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று. நம்முடைய ஆசையெல்லாம் நல்ல ஒரு மரணம் கிடைக்க வேண்டும். ஈமானோடு கூடிய முடிவு நன்மையான மரணம். இந்த பூமி சோதனைகளின் உலகம். இங்கிருந்து நாம் திரும்பும்போது ஜன்னத்துல் பக்கியை போன்ற புனிதமான மண்ணில் இல்லை என்றாலும் ரப்புடைய திருப்தி கொண்ட ஒரு மரணம் நமக்கு கிடைக்க வேண்டும்.
அந்த நாற்பத்தி மூன்று பேரின் பிரிவு ஏற்படுத்திய வெற்றிடம் அவர்களின் குடும்பத்திற்கு பெரியது. தாய், தந்தை, பிள்ளைகள் என அனைவரையும் இழந்த வலி அந்த குடும்பத்திற்கு தாங்க முடியாதது. இருந்தாலும் அவர்கள் ஆறுதல் அடைய ஒரே ஒரு விஷயம் போதும், தங்கள் உறவுகள் போய் சேர்ந்திருப்பது ஸ்வர்க்க பூங்காவுக்குத்தான் என்ற உண்மை. அன்பானவர்களே, நாமும் ஒரு நாள் மீளப்போகும் பயணிகள்தான். அந்த பயணம் ரப்புடைய திருப்தியில் அமைய நாம் பிரார்த்திக்க வேண்டும். மரணமடைந்த அந்த அன்பு சகோதரர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் ஷஹீத் அந்தஸ்து வழங்கி அருள் புரிவானாக. அவர்களின் கபறுகளை ஸ்வர்க்க பூங்காவாக மாற்றித் தருவானாக. அந்த குடும்பத்திற்கு உறவுகளை இழந்த வலியை தாங்கும் சக்தியையும் நிம்மதியையும் அல்லாஹ் வழங்குவானாக. நம்மில் ஒவ்வொருவருக்கும் அந்த மதீனா பள்ளியின் அருகாமையில் ஜன்னத்துல் பக்கியில் துயில் கொள்ள ஆசைப்படும் ஒவ்வொரு விசுவாசிக்கும் அங்கே சென்று ஹபீபை கண்டு சலாம் சொல்லவும் ஈமானோடு மரணிக்கவும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.